எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு படித்த 12ஆம் வகுப்பு தமிழ் செய்யுள் பகுதியில் இயல் 6, அதில் திருக்குறள், அதில் வாழ்வியல் பகுதியிலேருந்து அருஞ்சொற்பொருள் வந்து பார்க்கலாம். அற்றம் அப்படிங்கிறது அழிவு, அற்றம் அருஞ்சொல் பொருள் வந்து அறிவு, அழிவு. செருவார் பொருள் பார்த்தீங்கன்னா பகைவர், செருவார் பகைவர். அடுத்து அழிக்கல் பொருள் வந்து அழிக்க, அழிக்கல் அழிக்க. அடுத்து ஆகா முடியாத, ஆகா பொருள் வந்து முடியாத. அடுத்து அரண் பாதுகாப்பு சுவர், அரண் வந்து பாதுகாப்பு சுவர். அடுத்து ஒரி விளக்கி, ஒரி விளக்கி. செலவிடா செல்ல விடாமல், செலவிடா பொருள் வந்து செல்ல விடாமல். அடுத்து நன்றின் பால் பொருள் வந்து நல்லவற்றின் பால், நன்றின் பால் அப்படின்னா நல்லவற்றின் பால். அடுத்து மெய்ப்பொருள் பொருள் வந்து உண்மை பொருள், மெய்ப்பொருள் உண்மை பொருள். அடுத்து எவ்வது எத்தகை, எவ்வது பொருள் வந்து எத்தகை. அடுத்து உறைவது பொருள் பார்த்தீங்கன்னா உயர்ந்த வழியில், உறைவது பொருள் வந்து உயர்ந்த வழியில். அடுத்து அவ்வது அப்படின்னா அவ்வாறு, அவ்வது பொருள் வந்து அவ்வாறு. அடுத்து வாய் கேட்பினும் பொருள் பார்த்தீங்கன்னா சொல்ல கேட்டாலும், வாய் கேட்பினும் பொருள் வந்து சொல்ல கேட்டாலும். அதிர அப்படின்னா நடுக்கும், நடுங்கும்படியாக, அதிர நடுங்கும்படியாக. நோய் அப்படிங்கிறது துன்பம், நோய் துன்பம். மனத்தான், மனத்தால், மனத்தான் பொருள் வந்து மனத்தால். அடுத்து மாந்தர்க்கு பொருள் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு, மாந்தர்க்கு மக்களுக்கு. உணர்ச்சி பொருள் வந்து இயற்கை அறிவு, உணர்ச்சி இயற்கை அறிவு. அடுத்து இன்னான் பொருள் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்டவர், இன்னான்னா இப்படிப்பட்டவர். அடுத்து நல்லினம் நல்லவர்கள், நல்லினம் பொருள் வந்து நல்லவர்கள். அடுத்து ஊங்கு அப்படிங்கிறது ஊர், ஊங்கு பொருள் என்னன்னா ஊர். வினை அப்படிங்கிறது செயல், வினை பொருள் என்ன செயல். அடுத்து திட்பம் வலிமை, திட்பங்கிறது வலிமை. அரிய அப்படின்னா கடினம், அரிய பொருள் வந்து கடினம். வண்ணம் அப்படிங்கிறது அதன்படி, வண்ணம்னா பொருள் வந்து அதன்படி. எண்ணிய நினைத்தது, எண்ணிய பொருள் என்ன பார்த்தீங்கன்னா நினைத்தது. அடுத்து எண்ணியாங்கு அப்படின்னா நினைத்தவாறே, எண்ணியாங்குன்னா நினைத்தவாறே. அடுத்து எய்துப அடைவர், எய்துப பொருள் என்ன பார்த்தீங்கன்னா அடைவர். அடுத்து திண்ணிய பொருள் பார்த்தீங்கன்னா மன உறுதி உடையவர், திண்ணிய மன உறுதி உடையவர். அடுத்து உருவு பொருள் வந்து உருவம், உருவு வந்து உருவம். எல்லாமை பொருள் பார்த்தீங்கன்னா இகழாமை, எல்லாமை இகழாமை. அடுத்து உருள் பொருள் பார்த்தீங்கன்னா உருண்டு, உருள் வந்து உருண்டு. அடுத்து கடன் பொருள் வந்து கடமை, கடன் பொருள் வந்து கடமை. அடுத்து எண்ணி, எண்ணி அப்படின்னா ஆராய்ந்து, எண்ணி பொருள் என்ன பார்த்தீங்கன்னா ஆராய்ந்து. உரைப்பான் பொருள் வந்து சொல்லுகின்றவன், உரைப்பான் சொல்லுகின்றவன். பழையம் அப்படிங்கிறது பழைய, பழையம்னு பொருள் வந்து பழைய. அடுத்து கெழுத்தகைமை அப்படிங்கிறது உரிமை, கெழுத்தகைமைனா உரிமை. அஞ்சற்க பொருள் பார்த்தீங்கன்னா அஞ்ச வேண்டாம், அஞ்சற்க அஞ்ச வேண்டாம்.
அடுத்து கேள் அப்படிங்கிறது உறவினர். கேள் பொருள் வந்து உறவினர். குடந்தருள் பொருள் பார்த்தீங்கன்னா குடிசையில். குடந்தருள்னா குடிசையில். உறைந்தற்று பொருள் பார்த்தீங்கன்னா வாழ்வது போன்றது. உறைந்தற்று வாழ்வது போன்றது. களி அப்படிங்கிறது கல். களினா கல். தீத்துரி, தீத்துரி அப்படிங்கிறது தீப்பந்தம். தீத்துரி பொருள் என்ன பார்த்தீங்கன்னா தீப்பந்தம். அடுத்து சிறுமை அப்படிங்கிறது துன்பம். சிறுமைனா துன்பம். சீர் அப்படிங்கிறது புகழ். சீர்னா புகழ். அடுத்து சூது பொருள் பார்த்தீங்கன்னா விளையாட்டு. சூதுங்கிறது விளையாட்டு. களம் அப்படிங்கிறது சூதாடும் இடம். களம்னா சூதாடும் இடம். அகலாது மிகவும் விலகி விடாமல். அகலாது பொருள் பார்த்தீங்கன்னா மிகவும் விலகி விடாமல். அணுகாது பொருள் பார்த்தீங்கன்னா மிகவும் நெருங்கி விடாமல். அணுகாது வந்து மிகவும் நெருங்கி விடாமல். இகழ்வேந்தன் பொருள் என்னன்னா வலிமை பொருந்திய அரசன். இகழ்வேந்தன் வந்து பொருள் பார்த்தீங்கன்னா என்ன? வலிமை பொருந்திய அரசன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Tnpsc group 2 எழுதுகிற எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன் நம்ம சேனல் பார்க்குறவங்க நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ மூலமாக பாருங்கள். நாளைக்கு இதே பகுதியில் வினாவிடை பார்க்கலாம். நன்றி.